போடா லூசு.
ஐயோ ஐயோ, வாய பற.
ஏம்மா ஏம்மா ஏம்மா!
சிப்பா.
நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான செய்தி. அதாவது இஸ்ரேலை எங்கே அழுத்தணுமோ அங்கே அழுத்தி அலற விட்டுருக்கு யூரோப்பியன் யூனியன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதனால் இஸ்ரேலில் வந்து நெதன்யாகு காலில் விழுந்து சரண்டராக இருக்கான் யூரோப்பியன் யூனியனில் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. எனவே என்னென்னா இன்னையிலேருந்து, அதான் நேற்று நள்ளிரவுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் வந்து தன்னுடைய விமானங்கள்லேயே போய் உணவுப் பொருட்களையும் மருந்து பொருட்களையும் அதாவது இது மூலமாக மேலே வந்து ஏர் ட்ராப் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா காசா பகுதியில் இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட மாதக்கணக்காக உணவுப் பொருட்களை உள்ளே விடாமல் லாரிகளை மடக்கி வச்சு கிட்டத்தட்ட 72லேருந்து 80 லாரிகள் ரெடியாக இருந்தது. லாரின்னா சாதாரண சின்ன லாரிலாம் இல்லை, பெரிய பெரிய கண்டெய்னர்கள் லாரிகள். ஏன்னா நம்ம ஒரு லாரியில் ஒரு 5 லாரி சரக்கு பிடிக்கக்கூடிய லாரிகள். அது போக உணவுப் பொருட்களும் மருந்து பொருட்களும் காசாக்கு வெளியே ஓப்பன் ஸ்பேஸில் வெயில் மழையை படுற மாதிரி பாதுகாக்கப்பட வேண்டிய பொருட்கள்லாம் அப்படியே வந்து என்னென்னா ஓப்பன் ஸ்பேஸில் போட்டு வச்சுருந்தாங்க. இதுக்கு எதுவுமே அடங்கவே இல்லை, கொடுக்கவும் இல்லை. மக்கள் பட்டினி சாவு அப்படின்ற ஒரு விளிம்புக்கு போயிட்டாங்க. பலரும் இறக்க தொடங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 72-80 பேர் கடந்த 24 மணி நேரத்தில் இறந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி 24 மணி நேரத்தில் ஒரு 50-60 பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி 24 மணி நேரத்தில் 16 பேர் இறந்துருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக குழந்தைகளும் வயதானவர்களும் பசி கொடுமை தாங்காமல் எல்லா பொருளுமே பார்டரில் இருக்குது, உள்ளே விடமாட்டான் இஸ்ரேல். இப்போ தான் வந்து பிரெஞ்சு அதிபர் மேக்ரோன் வந்து ஒரு ஆப் அடிச்சிருக்காங்க. இஸ்ரேல் இன அழிப்பு நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும். இது வரைக்கும் இந்த வார்த்தையை பிரான்ஸ் சொன்னதில்லை, ஜெர்மன் சொன்னதில்லை, யூரோப்பியன் யூனியனில் ஒன்றுமே சொன்னதில்லை. இன அழிப்புன்னு சொல்லி இந்த வார்த்தையை பயன்படுத்தியதில்லை. முதல் முறையாக மேக்ரோன் பயன்படுத்துகிறார். இது எதனால வந்து பிரான்ஸ் வந்து இந்த அளவுக்கு இறங்கியிருக்கு, யூரோப்பியன் யூனியன் இந்த அளவுக்கு இறங்கியிருக்கு, எதற்காக நெத்தன்யாகு பயந்துருக்கான் அப்படின்றத நம்ம வந்து இதில் டீட்டெயிலாக பார்க்கணும். ஏன்னா யாருக்குமே அஞ்சாத நெத்தன்யாகு இஸ்ரேல் அடித்த அடியில் நாசக்காடாகி உள்ளூர் மக்கள் பயங்கர போராட்டம். நேற்றுலாம் வந்து போராட்டங்கள் தொடர்ச்சியாக டென்ட்டு போட்டு தங்கி நெத்தன்யாகு வெளியேற்றணும்னு சொல்லி போராட்டங்கள் நடந்து கொடுத்துட்டு மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆயிடுச்சு, அது மெஜாரிட்டி போயிருச்சு. இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஏன்னா மைனாரிட்டி இல்லாத ஒரு ஆட்சி நடக்குதுன்னா அது என்ன நாடாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி வந்து என்ன ஆகுதுன்னா பதவி போகிற நேரத்தில் நெதன்யாகுவை நாளைக்கு பிரான்ஸ் நினச்சா போர்க்குற்றவாளி ஆக்கிடலாம். ஸோ எப்படிடா திடீர்னு பிரான்ஸ் இவ்வளோ நாள் கழிச்சு இவ்வளோ பஞ்சாயத்து நடந்துச்சு, இத்தனை கொலைகள் நடந்துச்சு, இத்தனை போர் நடக்கும்போதெல்லாம் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு செக்கு வைக்க வேண்டும் என்றால் நீங்கள் வந்து இஸ்ரேலை பிடிச்சி நசுக்குனாலே அமெரிக்கா அலற ஆரம்பிச்சிருவான்றதுக்காக தான் அமெரிக்கா வந்து இந்த வரி போட்டு இந்த 31ஆம் தேதி வர இன்னும் 4 நாள் தான் இருக்குல்ல, வரி இம்ப்ளிமெண்ட் போட போகிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் 50% 30% தாறுமாறாக சைனா இந்தியா மட்டும் கிடையாது, யூரோப்பியன் யூனியனுக்கே வந்து ஆப் அடித்ததில் என்ன ஆச்சுன்னா எல்லாம் டென்ஷன் ஆகி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு ஆப்பு வச்சிட வேண்டியதான். அதுக்கு முதல்ல எங்கேயா இதை பிடிச்சி நசுக்கணும்னா, யாரோட நெதன்யாகு பிடிச்சி நசுக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்கா அலறுவான், நெதன்யாகு அலறுவான் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது போக என்னென்னா உர்சுலா வந்து என்னென்னா யூரோப்பியன் யூனியனோட தலைவர் உர்சுலா, சரியா? இவங்க வந்து பிரிட்டனில், அதாவது ஸ்காட்லாண்டில் வந்து, அதாவது வேல்ஸு, ஸ்காட்லாண்டு, இல்லை இங்கிலாந்து அப்படின்னு சொல்லி 4 பகுதியை சேர்ந்தது தான், 4 நாடுகள் சேர்ந்தது தான் கிரேட் பிரிட்டன், சரிங்களா? 4 தன்னிச்சையான சுயாதீனமான நாடுகள் ஒரு பகுதிகள் சேர்ந்தது தான் கிரேட் பிரிட்டன் அப்படின்வாங்க. ஏன்னா இங்கிலாந்துன்றது தனி ஒரு பிரதேசம், ஏன்னா வேல்ஸு தனி, ஸ்காட்லாந்து தனி. இப்படி இருக்கும்போது ஸ்காட்லாண்டில் ஒரு கோல்ஃப் கிளப்பில், ஏன்னா யூரோப்பியன் யூனியனோட பிரசிடென்ட் அந்த அம்மையார் பயங்கர சக்தி வாய்ந்த ஆள். யூரோப்பியன் யூனியனில் 27 நாடுகள் அங்கம் வகிக்குது. France, Germany, Italy, Croatia, Bulgaria, Brazil, வந்து பிரேசிலு. யூரோப்பியன் யூனியனில் பார்த்தீங்கன்னா 27 நாடுகள் இருக்குது. எல்லாமே பவர்ஃபுல்லான நாடுகள். அமெரிக்காவுக்கு சற்றும் சளைக்காத நாடுகள். ஒரு காலத்தில் இந்த உலகத்தையே கையில் வச்சுருந்த ஜெர்மன் போன்ற நாடுகள், Italy, France, Germany, Croatia, Bulgaria, அதே மாதிரி எஸ்தோனியா, இன்னும் பல நாடுகள் அடிக்கிட்டே போல 27 நாடுகள் அங்கம் வகிக்கிறது யூரோப்பியன் யூனியனில், சரியா? இந்த நாடுகள் எல்லாமே ஒருங்கிணைந்து ஒரு நாடாளுமன்றம் வைத்திருக்கிறது. அதுக்கு தலைவர் தான் நம்ம வந்து உர்சுலா வாண்டர்லைன். உர்சுலா வாண்டர்லைன் அந்த அம்மையார் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ட்ரம்ப்பை போய் அமெரிக்காலலாம் பார்க்கல. எங்கே தெரியுமா பார்த்துருக்காங்க? ஸ்காட்லாண்டில் அவங்க லெஷராக இருக்கக்கூடிய அவங்களுடைய கால்ஃப், அவங்களுக்கு சொந்தமான ஒரு கால்ஃப் கிளப் எங்கே இருக்குன்னா ஸ்காட்லாண்டில் இருக்குது. அங்கே உள்ள ஒரு பண்ணை வீட்டில் ட்ரம்ப்பை வர வச்சு சந்திச்சிருக்காங்க. எப்படி எப்படி குத்து குத்திருக்காங்க பாருங்கள் யூரோப்பியன் யூனியனில். குத்துனா ட்ரம்ப்பை உடனே ட்ரம்ப்பும் அவங்கள மீட் பண்ணதில் ரொம்ப எனக்கு சந்தோஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு உடனே இப்போ அந்த அம்மா ட்ரம்ப்பை கட்டையை கொடுத்துருக்கு. நீங்கள் தான் பயங்கரமான வியாபார காந்தமாச்சே, அதை நீங்களே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்கு. இல்லை இல்லை, நீங்களும் சாதாரண ஆள் இல்லை, நீங்கள் ஒரு இறங்கி வந்து இவ்வளோ தூரம் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்களும் பெரிய ஆள் தான் அப்படின்னு சொல்லி வடையை சுட்டிருக்காங்க. மாற்றி மாற்றி வடையை சுட்டு ட்ரம்ப்புக்கு ஆப்பு வச்சு விட்டாங்க. ஆப்பு வச்ச உடனே யூரோப்பியன் யூனியனில் இருந்தால் மருந்து தொடர்பான ரிசர்ச் தொடர்பான பொருட்கள், அதே மாதிரி இதெல்லாம் ஜெர்மனோட கண்டுபிடிப்பு, இது ஸ்கேன் மிஷின்னு, ஏன்னா எக்ஸ்ரே, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜெர்மன் தான் டாப் அது. அப்போ அங்கேருந்து தான் அமெரிக்காவுக்கே வந்து மருத்துவ உபகரணங்களும் மருத்துவ பொருட்களும் மருந்து மாத்திரைகளும் போகணும். உடனே ட்ரம்ப்பு இல்லை இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, மருந்து மாத்திரையை விட்டுருங்க, மித்ததுக்கு தான் நாங்கள் டேக்ஸ் போடுவோம் இது பண்ணுவோம்னு சொல்லி வடையை சுட்டதில் வச்சு செம சொருகு சொல்லியிருக்காங்க ட்ரம்ப்புக்கு. சொருகிட்டு அதுக்கு முன்னாடி தான் யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே தான் நேற்று வந்து நெதன்யாவுக்கு வான் பண்ணிருக்காங்க, நீ போர் குற்றவாளி அப்படின்னு. மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, பசியில் சாப்பிடாம நீ வந்து இன்னும் இருக்கிட்டு காசா மேலே தாக்குதல் நடத்தினா நடக்கிறதே வேறன்ற எச்சரிக்கையை தொடர்ந்து தான் அப்படியே பேக் அடித்து சரண்டர் ஆகிட்டான் நெதன்யாகு. நேற்று போய் ஏர் ட்ராப் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் இந்த போர் தொடர்ந்ததுக்கப்புறம் அதாவது விமானங்கள் மூலமாக போய் உணவுப் பொருளே மருந்து பொருளே போட்டதே கிடையாது இந்த 2 வருஷத்தில். யார்? இஸ்ரேலே போடுறான். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான்னா, தொண்டு நிறுவனத்தை சேர்ந்தவர்களாம் நாங்கள் உள்ளே விடலாம், ஆனால் அமெரிக்கா தொண்டு நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் நாங்கள் உள்ளே விடுவோம், வேறு நாட்டுக்காரனை உள்ளே விட மாட்டோம், வேறு ஹியூமனிடேரியன்ஸ் எல்லாம் நாங்கள் விட மாட்டோம், ஒன்லி யூஎஸ் ஹியூமனிடேரியன்ஸ் தான் நம்ம விடுவோம், யூஎஸில் இருக்க ட்ரஸ்ட்டு இந்த மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை மட்டும்தான் விடுவோம் அப்படின்ற மாதிரி. சரி விட்டு தொலை, முதல்ல மக்களுக்கு சாப்பாடு உணவுப் பொருளை கொண்டு போய் கொடுன்னு சொல்லி ஃப்ரான்ஸ் கொடுத்த அழுத்தத்தில் ஆப் அடித்ததில் அமெரிக்கா ஆடி போய் அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு வந்து எங்கே ஆப் அடித்தா எங்கே எவன் அலர்வான்ற மாதிரி ஸ்காட்லாண்டில் வச்சு உர்சுலா வேண்டர்லைன் வந்து பேசியிருக்காங்க. பேசி ஒரு சுமூகமான ஒரு பிரச்சனைக்கு வந்து ட்ரம்ப்புக்கு ஆப் அடித்து சும்மா அந்த 50% 80% வரி போடுறான்னு சொன்னேன்னா டோட்டலாக உன்னை நசுக்கிடுவோன்னு. ரைட்டா? இப்படி இது போக சைனாவும் ரஷ்யாவும் யூரோப்பியன் யூனியன் கூப்பிட்டு அசிங்கப்படுத்திருக்கு. அதை நம்ம இன்னொரு இதில் பார்ப்போம். ஏன்னா இப்போ வந்து என்னென்னா காசா மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடிவு காலம் கிடைத்திருக்கிறது. உணவுப் பொருட்கள் அங்கு போக துவங்கி இருக்கின்றன. இனி கொஞ்சம் கொஞ்சமாக அது மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
போடா லூசு. ஐயோ ஐயோ, வாய பற.
ஏம்மா!
ம்.
ஏம்மா! ஏம்மா!
சிப்பா.
ஏய்!